எம்மாடி புது மருமவள?
கூப்பிட்டீங்களா தே?
ஆமா மருமவள, சுவாறு பொங்கணும் பத்தியா? உனக்கு சுவாறு பொங்கலாம் தெரியும்னு உங்க அம்மா சொன்னாவல. நீ சுவாறு பொங்குதியா இல்லன்னா நான் சோறு வைக்கிட்டாமா?
பரவாயில்ல தே, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் வந்துட்டோம்ல, இனி நானே செய்யறேன் தே.
மொவன் இப்ப மத்தியானம் சாப்பிட வந்துடும்ல மக்களே. அதனால இந்த அவனுக்கு மீன் குழம்புனா உசுரா திம்பா பாத்துக்கோ. கூட ரெண்டு தட்டு சோறு திம்பா. நல்ல ஐஸ் இல்லாத மீனா பார்த்து வாங்கி வச்சிருக்கேன். கழுவியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நீ மட்டும் குழம்பு மட்டும் வச்சு ஒரு ரெண்டு துண்டு பொரிச்சு மட்டும் கொண்டு வந்துருவியாமா? சாப்பிட்றோம் எல்லாரும் சேர்ந்து.
ஆ சரிங்க தே, சாப்பாடு ரெடி ஆயாச்சு, கொண்டு போய் கொடுப்போம். மீன் குழம்பு எப்படி தே இருக்குது?
நல்ல சம்முன்னு வச்சிருக்க மருமல, நல்ல ருசியா இருக்கு, நல்லா இருக்கு பாத்துக்க.
Thanks தே.
அம்மா, நீ வச்ச மாதிரி இல்லையம்மா, பார்க்கதான் பளிச்சுன்னு இருக்கு. ஏகப்பட்ட முளத்துப்படிய வாரி போட்டிருக்கா, உப்பையும் அள்ளி போட்டிருக்கா, வாயில வைக்க முடியலையம்மா. நீ அவகிட்ட நல்லா இருக்குன்னு கதையை விட்டுட்ட.
இல்ல மக்கா, அவ வயசுதாம்ல, என் அனுபவம். நானும் அப்படிதான் முதல்ல இருந்தேன் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல. அதுக்கப்புறம் இப்ப எப்படி வைக்கேன் அதே மாதிரி உன் பொண்டாட்டியும் பழகிருவல. அட்ஜஸ்ட். என் மொவ காலையில இருந்து இன்னும் ஆளே காணல, பார்க்காம ஒரு மாதிரி இருக்கு. எம்மா எம்மா, நாளை கழிச்சு வடக்கு தெரு ராணி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க மொவளுக்கு நிச்சயதார்த்தமா. எம்மா காலையிலே சாப்பிடாத என்ன, சேர்த்து வச்சு மத்தியானம் ஒரு ரவுண்ட் கட்டிரும். மருமோள மருமோள, நாளை கழிச்சு காலையில அடுக்கலைக்கு லீவ் விட்டுரு. அப்பதான் மத்தியானம் நிச்சாமல வீட்டுல போய் ஒரு கட்டு கட்ட முடியும்.
வடக்கு தெரு ராணியக்கா மொவளுக்கு நிச்சாமலத்துக்கு தானே தே?
ஆமா நீ
காலையிலே வந்து கூப்பிட்டாங்க, என்ன தெரியுமா சொன்னாங்க?
சின்ன பொண்ணே, நாளை கழிச்சு என் மொவளுக்கு நிச்சாமலம். நீனும் உன் மாப்பிளையும் காலையிலே வந்துருங்க. என்னம்மா? ஆ சொல்ல மறந்துட்டேனே, உன் மாமியக்காரியையும் நாத்துவையும் கூட்டிட்டு வந்துடாத சின்ன பொண்ணு.
என்னக்கா எல்லாரும் நிச்சாமல வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க, நீங்க என்னக்கா அவங்க ரெண்டு பேரும் வராண்டான்னு சொல்லுதிய?
போன வருஷம் என் மொபைல் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தேன். உன் மாமியாக்காரையும் நாத்து வந்து பத்தாளுக்குள்ள சாப்பாடையும் தின்னு போட்டு ஒரு அஞ்சாளுக்குள்ள சாப்பாடை பொட்டியை கட்டிட்டு வந்துட்டாளுவா. கடைசியில ஒரு அஞ்சாறு பேருக்கு சாப்பாடு இல்லாம நான் கஷ்டப்பட்டு போனேன். அதனாலதான் சொல்லுவேன், ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துடாத.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.
மர்மோள ஆஃப் ஆயில் போட்டாச்சு, சீக்கிரம் வா.
தான் வந்துட்டேன் தே.
சுட சுட ஆஃப் ஆயில் மர்மோளுக்கு. இந்த வீட்ல என்னெல்லாம் நடக்குது? மர்மோள, மத்தியானத்துக்கு வட்டையில சோறு வச்சிருக்கேன்னா, வட்டையில சோறு, சோத்துக்குள்ள மீன் கறி, அதுக்கு பக்கத்துல முட்டை.
எதுக்கு தே இவ்வளவு வச்சியே? ஏதாவது ஒண்ணு வச்சா போதும் தே.
இருக்கட்டும் மர்மோள, பேக்குக்குள்ள போட்டுக்கா போ.
சரி தே, ஆபீஸ் டைம் ஆயிட்டு போயிட்டு வரேன். நாத்து போயிட்டு வரேன்.
உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சா? இடியா, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, என்னாச்சு உனக்கு? நான் நல்லா தான் இருக்கேன். உன் மருமோள தாங்கு தாங்கு தாங்கிட்டு கிடக்க, அவ வேலைக்கு போனா அவ சோறு பொங்கி கொண்டு போக மாட்டாளாக்கும். நீ தான் எல்லாத்தையும் சோறு, சோத்துக்குள்ள முட்டை, அந்த மீன் இந்த மீன் நல்லா வக்கனையா செஞ்சு செஞ்சு கொடுத்து அனுப்புத. பாரு, உன்னை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. நான் சின்ன வயசா இருக்கும்போது படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா எங்க அப்பாக்காரரு மூணாம் கிளாஸோட நிறுத்தி போட்டாரு. படிச்சு வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும்னு நான் எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பேன். அதெல்லாம் வம்பா போச்சு. ஆனா இப்ப என் மரமும் அப்படி இல்ல, நல்லபடியா படிச்சிருக்கா, வேலைக்கு போறா. அதை பார்க்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அவ அந்த குடும்பத்தை தூண் மாதிரி இருந்து தாங்குதா. அவளுக்கு நான் வேலை செய்து கொடுக்கல என்ன தப்பு இருக்கு சொல்லு? கூடி இருக்க குடும்பத்துல கும்மி அடிக்க வச்சுட்டு போயிடாத, நல்லா இருப்ப. உன் மாமியா வீட்டுக்கு போய் சேரு. ஏம்மா, அண்ணி துணி எடுக்க போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னுமா வரக்கான்ல? எடி, ஊர்ல இருக்க அண்ணி மாரெல்லாம் பாரு, நாத்தனாகரியலுக்கு என்னைக்காவது ஒரு முளம் துணி எடுத்து கொடுத்துருப்பாள்வா. அப்படியே எடுத்து கொடுத்தாலும் ஏசி பேசி தான் எடுத்து கொடுப்பாள்வா. ஆனா உங்க அண்ணி உன் மேல பாசம் வச்சுட்டு அவளுக்கு ஏதோ துணி எடுக்கணுமா, அதனால கூட உனக்கு எடுத்து வரேன்னு போயிருக்கா.
அது சரிதான். அண்ணி ரொம்ப என் மேல பாசம் வச்சிருக்காங்கம்மா. அதனாலதான் அவங்களுக்கு துணி எடுக்கும் போது கூட எனக்கும் துணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்துல இப்படி ஒரு பாசமான அண்ணியை நான் பார்த்ததே இல்லம்மா. ஏட்டி, அவளும் துணி எடுக்க போறா. சரி வேண்டாம் அண்ணின்னு சொல்லி சொல்ல வேண்டியதுதானே ஒரு வார்த்தைக்காண்டி. ஏம்மா, அண்ணியை எடுத்து தரேன்னு சொல்லும்போது ஏன் வேண்டாங்கனோ? அதான் ஒண்ணே ஒண்ணு எடுத்து தரேன்னு சொன்னாங்க. நான் அந்த என்ன தெரியுமா சொன்னேன்? அண்ணி கூட ஒண்ணு எடுத்து தாங்க, போடுறதுக்கு அதிகமா Dress இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுருக்கேம்மா. எப்படி ஐடியா? ரெண்டு Dress கிடைக்குமா அன்னைக்கு? அண்ணி, ஏன் இவ்வளவு லேட்டு?
நாத்துக்குட்டி, எனக்கு துணி எடுத்துட்டேன். உனக்கு துணி எடுக்கிறதுக்கு நீ போகும்போது என்ன சொல்லிவிட்ட?
அண்ணி, பார்த்து பார்த்து எடுத்துட்டு வாங்க அண்ணி எனக்கு அப்படின்னு சொல்லிவிட்டேன்.
அதனாலதான் பார்த்து பார்த்து பத்து பதினஞ்சு கடை ஏறி இறங்கி பார்த்து பார்த்து உள்ளதுலே குறைஞ்ச துணி எதுன்னு பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்தேன். அதான் லேட் ஆயிட்டு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.